மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள மாவட்டமாகும். இம்மாவட்டத்திற்கு நாள்தோறும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஆண்டுதோறும் கோடை சீசன் மற்றும் இரண்டாம் சீசன் உதகையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு இரண்டாம் கட்ட சீசன் இன்னும் ஓரிரு நாட்களில் தொடங்க உள்ளது. இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உதகை அரசு தாவரவியல் பூங்கா தயாராகி வருகிறது. குறிப்பாக இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 17,000 மலர் தொட்டிகளில் dahlia, French marigold, marigold, salvia, petunia, சாமந்தி உள்ளிட்ட 70 வகையான மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. தற்போது பூத்துக் குலுங்கும் வண்ண வண்ண மலர்களை பூங்காவில் உள்ள மலர் மாடத்தில் அடுக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பூத்துக் குலுங்கும் மலர் இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.